வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்கள். ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது நானூறு அடி வருங்க. இது பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில்பாளையம், கோவில்பாளையத்துக்கு அடுத்து சூலக்கல், சூலக்கலுக்கு அடுத்து சென்னியூரில் இருக்குதுங்க இந்த பூமி. அருமையான பூமிங்க. ரோடு ஃபேஸு கார்னர் சைட்டாக வருது. அந்த பக்கம் ரோடு இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா பியூர் செம்மண் காடு. ரெண்டு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா சொல்லும் விலை ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா கேட்குறாருங்க. அதுலேருந்து பேசி கம்மி பண்ணலாமுங்க. ஒரு கோடியே பத்து லட்சம் நெகாசிபிள் ஆகுங்க. சொல்லும் விலை தானுங்க, கம்மியாகுங்க. பாருங்கள், பியூர் செம்மண் காடுங்க. ஒரே ஸ்கொயரான பெட்டுங்க. இது வாங்கி ஐம்பது ஐம்பது சென்டாக விற்கிறவங்களுக்கு நல்ல பார்ட்டிகளுக்கு சூட் ஆகுங்க, அருமையாகுங்க. எல்லாத்துக்கும் ஐம்பது ஐம்பது சென்ட் விற்கையில் ரோடு ஃபேஸு எல்லாத்துக்கும் கிடைக்குங்க. அதுபோக கார்னர் சைட்டும் வருதுங்க. இது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ எப்போ போகிறேன். அருமையான ஐட்டமுங்க, மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நல்லா இருக்குது. ஒரு ஐம்பது சென்ட் ஐம்பது சென்ட்டாக விற்கிறதுக்கும் நல்லா இருக்குங்க. நாளைக்கு ஃபியூச்சரில் ஒரு ஏக்கரை பிரித்து கொடுக்குறனாலும் கொடுக்குறதுக்கும் நல்லா இருக்குங்க. ரெண்டு ஏக்கரை வாங்கிட்டு கொஞ்ச நாள் கழித்து நம்மளுக்கு ஏதாவது கஷ்டங்களோ இல்லை வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறனாலோ பிரித்து கொடுக்குறனால நல்லா ரோடு பேஸில் பிரித்து கொடுக்கலாமுங்க. அந்த மாதிரி இது நல்ல ஐட்டமுங்க. இந்த ஐட்டத்தை மிஸ் பண்ண வேண்டாம், நல்லா இருக்குதுங்க. சொல்லும் விலை ஒரு கோடியே பத்து லட்சம் தானுங்க. ஆனால் உட்காந்து நேராக பேசையில் விலை கம்மியாகுங்க. நீங்கள் விலை எச்சா இருக்குதுன்னு நினைக்க வேண்டாமுங்க. வந்து பாருங்கள், லேண்டை பிடிக்குங்க யாருக்குமே. நல்லா இருக்குதுங்க. நன்றிங்க.